வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு அழகான ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு புஞ்சை லேண்டு. வில்லேஜுக்கு அருகாமையில் இருக்குது சார் இந்த இடம். ஒரு கிணறு நல்லா அருமையாக கட்டின கிணறு, கட்டின கிணறோட ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. பாருங்கள் சார், ரெண்டு ஏக்கரா ஒரே ஸ்கொயராக பென்சிங் போட்டு, சுற்றி பென்சிங் போட்டு, நம்ம இடத்துக்கு வேலி போட்டு, கிணறுலாம் சு ஃபுல்லாக கிணறு கட்டின கிணறா இருக்குது. நமக்கு எந்த வேலையும் இல்லை சார். நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை கன்று வச்சு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ நல்ல உகந்த இடம் சார். மிஸ் பண்ணுறாதீங்க. என்ஹெச்சிலிருந்து கருக்கிலி என்ஹெச்சிலிருந்து, சாரி, கருங்குழி என்ஹெச்சிலிருந்து நாலு கிலோமீட்ரு, கருங்குழி டு வேடந்தாங்கல் செல்லும் சாலையிலிருந்து எட்நூறு மீட்டர். ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு, கிணறு, ஃப்ரீ இபி. வில்லேஜ் பேர் வந்து அண்டவாக்கம், மதுராந்தகம் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூத்தி ஐம்பது அடி முந்நூறு அடி இருக்குங்க சார். பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. நல்ல ஒரு ஊர் வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரியே நல்ல ஒரு சின்ன பட்ஜெட்டில் நல்ல இடம் சார். ஒரு சென்ட்டு வந்து அறுபதாயிரரூபா சொல்கிறாங்க. தாராளமாக அறுபதாயிரரூபாய்க்கு வாங்கலாம் அந்த இடத்த. இல்லை இன்றைக்கி வந்து இங்கே ஒரு சென்ட்டு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அதுமாரி விற்கிது. நமக்கு வந்து மொத்தமாக கொடுக்கறதுனால நமக்கு வந்து அறுபதாயிரரூபா சொல்கிறாங்க. நேராக ஓனர் மீட்டிங் கொடுக்குறோம், பேசிங்க சார். ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு, கிணறு சர்வீஸோடு இருக்குது. ஃபுல்லாக பென்சிங் போட்டு கேட்டு போட்டு க்ளீனாக இருக்குது சார் இடம். பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. நிறைய பேர் ரெண்டு ஏக்கரா பம்ப் செட் கேட்டிருந்தீங்க, என்ஹெச் பக்கத்துலேயே கேட்டிருந்தீங்க. அப்படி தேவைப்படுறவங்களுக்கு நல்ல இடம் சார் இது. பாருங்கள், என்ஹெச்லேருந்து வெறும் நாலு கிலோமீட்ரு. ஸ்டேட் ஹைவே நெல்வாக்குட்டூர் டு கரு கருங்குழி போகிற ரோட்லேருந்து எட்நூறு மீட்ரு தான் சார் இந்த ரோடு. இந்த இடம் மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்படுறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார். சைட் விசிட் போகிறோம்.